மார்த்தாண்டம் அருகே கனிமவள லாரி மீது ஆம்னி பேருந்து மோதி விபத்து. ஐந்து பேர் காயம். குமரியில் தற்போது கனிமவள லாரிகளால் விபத்து ஏற்படாத நாட்களே இல்லை எனலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கனிமவள லாரிகளால் விபத்துகள் ஏற்பட்டு உயிர் பலிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று சென்னையில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு குமரி மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு ஒரு தனியார் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது மார்த்தாண்டம் பகுதியில் வைத்து கனிமவள லாரி ஒன்று ஆம்னி பேருந்தின் முன்னால் சென்று கொண்டிருந்துள்ளது. அந்த லாரியை முந்தி செல்ல ஆம்னி பேருந்து ஓட்டுநர் பலமுறை முயற்சி மேற்கொண்டுள்ளார். ஆனால் கனிமவளத்தை ஏற்றிச் சென்ற லாரி ஓட்டுநர் அசைந்து கொடுக்காமல் பேருந்தை முன்னால் விடாமல் ஓட்டி சென்றுள்ளார். அதன் பின் மேம்பாலத்தில் வைத்து மீண்டும் ஆம்னி பேருந்து ஓட்டுநர் முன்னால் செல்ல முயன்றுள்ளார். ஆனால் கனிமவள லாரி ஓட்டுநர் வழிவிடாமல் சென்று கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் ஆம்னி பேருந்து கனிமவள லாரியை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்துள்ளது. இதையடுத்து குழித்துறை சந்திப்பு பகுதியில் வைத்து திடீரென கனிமவள லாரி ஓட்டுநர் பிரேக் பிடித்துள்ளார். இதனால் பின்னால் சென்று கொண்டிருந்த ஆம்னி பேருந்து கனிமவள லாரியில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் ஆம்னி பேருந்தின் முன்பக்க கண்ணாடி முழுவதும் உடைந்து விழுந்தது. இதையடுத்து ஆம்னி பேருந்தில் இருந்த ஐந்து பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது. அவர்களை அக்கம்பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து ஆம்னி பேருந்து ஓட்டுநர் பயணிகளுடன் சேர்ந்து கனரக வாகன ஓட்டுநர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.